திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டிகளை நடத்துவதற்கான முயற்சிகளை அந்த ஊர் மக்கள் முறியடித்துள்ளனர். நிரந்தர சட்டம் இயற்றப்படாத வரை ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறிய கிராம மக்கள் தங்கள் ஊரின் பெயரை கெடுக்கவே ஜல்லிக்கட்டு நடத்த சில அதிகாரிகள் முயல்வதாக குற்றம் சாட்டினர்.
மெரினாவில், மற்ற ஊர்களில், அலங்காநல்லூரில், எல்லா ஊர்கள்லையுமே ஜல்லிக்கட்டுக்காக அஞ்சாறு நாளாக பயங்கரமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி போராடிக்கிட்டு இருக்க டயத்தில் எங்கள் ஊர் நத்தம் கோயில்பட்டியில் ஜல்லிக்கட்டை வச்சு எங்கள் ஊருக்கு பேரை கெடுக்கணும்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தமிழகம் எங்கும் நிரந்தரமாக மஞ்சள் நடத்த வேண்டும். பீடாவை தடை செய்ய வேண்டும். மோடி அரசு நாட்டை விட்டு ஓடு, உனக்கு என்ன வேலை?
மக்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு அவசர சட்டம் தேவையில்லை, நிரந்தர சட்டம் தேவை. என்ன கேட்குறோம்? ஆடு மாடு எல்லாத்தையும் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதை தடை செய்ய தெரியல இந்த பீட்டா. குறைஞ்சபட்சம் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை இது தடை செய்யுதுன்னா இந்த கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட்? குறைஞ்சபட்சம் இந்த மன மக்களுடைய மன உணர்வுகளை மதிக்க தெரியலையே, இது என்ன அரசு? இதுக்கு என்ன அரசு நடவடிக்கை என்ன எடுத்திருக்கு?
எங்களுக்கு வந்து இந்த அவசரம் சட்டம் தேவையில்லை. எங்களுக்கு ஜல்லிக்கட்டு நிரந்தரமாக நிரந்தரமாக வருடம் வருடம் தை மாதம் தமிழர் திருநாளான தை தை மாதம் எங்களுக்கு நிரந்தரமாக ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற வேண்டும் என்பது எங்களின் ஒட்டுமொத்த தமிழர்களின் கோரிக்கை.